அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோட்டில் இருக்கிற கோவில்பாளையம் என்ற லொக்கேஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோடு வந்து கோயம்புத்தூர் டு அன்னூர் ரோடுங்க. பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா காந்திபுரம், கணபதி, சரவணம்பட்டி, குரும்பபாளையம், அடுத்து கோவில்பாளையம்ங்க. சரவணம்பட்டி டு கோவில்பாளையம் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. ட்ராவல் டைம் வந்து 13 மினிட்ஸ் டு 15 மினிட்ஸ் வருங்க. தி இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் கோயம்புத்தூருக்கும் லேண்டுக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3.8 கிலோமீட்டர்ஸ் வருங்க. கோவில்பாளையம் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கும் லேண்டோட டிஸ்டன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வருங்க. சக்தி ரோட்லேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் வருங்க. இப்போ நம்ம லேண்டோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்துடலாங்க. இது வந்து ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு பார்த்த லேண்டுங்க. 30 அடி தார் ரோடுங்க. Dtcp approved லேண்டுங்க. அளவு பார்த்தீங்கன்னா 40க்கு 64ங்க. 40 அடி அகலம், 64 அடி நீளம் வருங்க. சென்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா 5.88 சென்ட் வருதுங்க. ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் 2560 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 16 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்.